ஆனால் நீங்கள் உங்களோட டெடிகேஷன், உங்களுடைய உழைப்பு, உங்களோட இவ்வளோ பேர் அமைதியாக உட்கார்ந்துருக்காங்கன்னா ஒன்லி உங்களோட உற்சாகத்துக்கும் அந்த வீடு கட்டுறதுக்காகவே நம்ம குழந்தைங்க, நம்ம வாரிசுகள், நம்ம ரத்தம் இவ்வளோ தூரத்துக்கு எனர்ஜியாக டயர்டு இல்லாமல் பண்ணுறாங்கிறதுக்காக அவங்க அத்தனை பேருமே வெளியே உட்காந்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு நன்றி. வெளியே காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அத்தனை நம்முடைய கொங்கு மண்ணின் அத்தனை மைந்தர்களுக்கும் வணக்கம். அப்ப இது எல்லாத்தையும் ஆரம்பத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு பக்கமா, 1 மந்த் இருக்குங்களா? 3 மாசம். சரி, ஓகே, வாழ்த்துக்கள். உங்களை எல்லாம் பாராட்டுறதுக்காக தான் முக்கியமாக அந்த உள்ளுக்குள்ள ஒரு மைதானத்துக்குள்ள வந்தேன். மகேந்திரா சார் வீட்டில் போயிட்டு கொஞ்சம் சின்ன உங்க சாப்பாடு, அவர் குடும்ப பாசம் காரணமாக அங்கேயே சாப்பிட்டுட்டேன். இல்லைன்னா உங்கள் சாப்பாடு தான் சாப்பிட்டுருப்பேன். அங்கே சாப்பிட்டுட்டு அங்கே வந்து உங்களை பாராட்டிட்டு போனேன்னு வந்தேன். இது உண்மையிலேயே வந்து முகஸ்துதிக்கு சொல்லலை, ஆனாலும் இதில் கூட ஃபியூச்சரில் இன்னும் கொஞ்சம் ஃபர்தர் நீங்களே இப்போ முந்தியத்தோட இப்போ கொஞ்சம் நல்லா வேகம் கூட்டியிருக்கீங்க பல விஷயங்கள்ல. இது என்ன இதில் கூட சில போக போக படிப்படியாக கலை, எந்த ஒரு கலையும் அது தானாகவே வளர்த்துக்கும், தானாகவே உருவாக்கும். உங்களோட உற்சாகம் தான் அதுக்கு காரணம். அது பாருங்க, இவ்வளோ அருமையான டீமு. அங்கே ஒருத்தர் நீங்கள் தான் நினைக்கிறேன், அவர் பாட்டுக்கு பாடலாம், அவர் பாட்டுக்கு தான் இப்படி இப்படின்னு ஒரு டான்ஸ் ஆடிக்கிட்டு தான் பாடுறாங்களே தவிர, ஒரு கடனுக்கே பாடுறவங்களா இருந்தாங்கன்னா அதை இப்படியே பிடிச்சிட்டு அந்த 2 வரி 4 வரி பாடிட்டு போகலாம். இவரும் சரி, நீங்களும் சரி, அத்தனை பேரும் அந்த உற்சாகம் ஆடுறதும் சரி. இந்த சின்ன குழந்தை ஒண்ணு, நான் ரொம்ப நேரம் அதையே பார்த்துட்டு இருந்தேன். 2 குழந்தைங்க உள்ளுக்குள்ள பூந்து ஆடுது, அப்பதான் பிறந்து வெளியே வந்த மாதிரி இருக்குது. அது உள்ளுக்குள்ள வந்து என்ன டான்ஸ் ஆடுது, என்ன இது, மிரண்டு போயிட்டேன் நான். எவ்வளவு ஒரு கலையும் உணர்ச்சியும் இந்த இளைஞர்களையும் மக்களையும் எவ்வளவு தூரத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம். இது நான் சொல்றதுன்னு ஆரம்பிச்சோம்னா உங்களுக்கு இன்னும் டைம் ஆயிட்டு இருக்கும். அதனால உங்களை ஒட்டுமொத்தமா இந்த டீமுக்கும் என்னை வரவழைச்சு, என்னை வந்து வீடு தேடி வந்து என்னை வந்து, ஏன்னா அந்த கொங்கு மங்கள வாழ்த்து நாட்டிய நாடகம் பார்த்ததுக்கு அப்புறம் சரி இன்னும் இவர்கிட்ட இந்த பழைய கலை இருக்குன்னு சொல்லிட்டு என்னையும் கூப்பிட்டு உற்சாகப்படுத்தி நீங்களும் எல்லாரும் என்னை வரவழைச்சதுக்காகவும் உங்களுக்காகவும் இந்த தனித்தனியே சொன்னா நிறைய லிஸ்ட் இருக்குது, அதுவே இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். அவ்வளவு பேருக்கும் நன்றி சொல்லி மீண்டும் மீண்டும் உங்களுடைய ப்ரோக்ராம் எப்ப இருந்தாலும் நீங்க என்ன கூப்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அறுக்காம நல்லபடியா சுவையா பேசிட்டு போயிடுறேன் நான். ஓகே, வாழ்த்துக்கள்.